அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இங்கே ஒரு தென்னை மரத்துடைய ஃபீல்டுக்கு வந்திருந்தோம். ஸோ வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது தென்னை மரத்தோடைய அடி இலைகள் அந்த தண்டுக்கு ஒட்டின மாதிரியே வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து உங்களுக்கு கீழே வந்து சரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இப்போது மற்ற மரங்களை காமிக்கிறேன். மற்ற மரத்துடைய தென்னை இலைகள் அடிமட்டை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மரத்துடைய மட்டைகள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த எல்லா மட்டைகளும் கீழே சரிஞ்சு அந்த மரத்தோடைய தண்டு பகுதி ஒட்டின மாதிரி இருக்கும். ஸோ இது என்ன சிம்டம் அப்படின்னா வாடல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சை வாடல் நோய்க்கான ஒரு இனிஷியல் சிம்டம்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேறு என்ன வந்து இந்த தஞ்சை வாடல் நோய்க்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த மரத்தோடைய அடிப்பகுதி. இப்போது மேல் பகுதியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மட்டை சரிஞ்சிருக்கும். அந்த மரத்தோடைய அடிப்பகுதி கிட்ட நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போயிருக்கு. ஸோ மேலே மட்டை சரிஞ்சிருக்கக்கூடியது முதல் ஸ்டேஜ், இது வந்து மரம் ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்றத நம்ம எதை வச்சு நம்ம சொல்லலாம் அப்படின்னா, இந்த மாதிரி மரத்தில் சாறு வடியும், சரிங்களா? ஸோ சாறு உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மரத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு லிக்விட் மாதிரி தண்டுலேருந்து உங்களுக்கு வெளியே வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு தஞ்சை வாடல் நோய்க்கான அறிகுறி. ஸோ இதுக்கு எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், ஸோ எது செஞ்சால் வந்து இதுக்கு நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா, போர்டோ கலவை. ஸோ காப்பர் சல்ஃபேட் சுண்ணாம்பு கலந்த கலவை தான் நம்ம என்ன சொல்லுவோம், போர்டோ கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த போர்டோ கலவையை தென்னை மரத்துக்கு தண்டுக்கு கீழே சுற்றி ஒரு மூன்று அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து அந்த வட்டப்பாத்தியில் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம இந்த போர்டோ கலவையை கொடுக்கும்போது ஓரளவுக்கு வந்து இது கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மரம் வந்து இங்கே பார்க்குறீங்க, இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்துக்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ அப்போது இந்த இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ இந்த ஃபங்கஸ் வந்து உங்களுக்கு மண்ணிலிருந்து இன்னொரு இதுக்கு வந்து சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அப்போ வந்து இதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இதுக்கு மட்டும் வந்து தனியாக வந்து வட்டப்பாத்தி எடுத்து தண்ணி வந்து இதுக்கு பாய்ச்சணும்.